வணக்கம், welcome to Thanjavur Samayal. சுரைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சுரக்காய் எடுத்து இதை தோல் சீவி எடுத்துக்கலாம். சுரக்காய் நல்லா பிஞ்சாக இருக்கணும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ தோல் சீவிட்டு இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதை கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது செய்கிறதுக்கு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் அதையும் கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட காரத்துக்கு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நறுக்கி வச்ச சுரக்காயை இதோட சேர்த்து காய் வேகிறதுக்கு அரை டம்ளர் தண்ணி, தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். சுரக்காய் நல்லா வேகணும். கால் கப் வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை சும்மா பல்ஸில் வச்சு கொர கொரப்பாக அடித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ சுரக்காய் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச கடலையை அதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இது மேலே நம்ம தேங்காய் துருவல் சேர்த்து எடுத்துடலாம். அவ்வளவுதான், சுவையான சுரக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது காரக்குழம்போடு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தஞ்சாவூர் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.